ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு சொல்கிறது, நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் தம்மேல் போட்டுக்கொண்டார், சிலுவையில் சுமந்தார். என்மேல் என் பிள்ளைகளுடைய பாவங்கள் வரட்டும், நான் பாவமாக மாறட்டும், அவர்கள் நீதிமான்களாய் மாறட்டும், அவர்கள் விடுதலை பெறட்டும், பரிசுத்தம் பெறட்டும், அவர்கள் இன்பமாய் வாழட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒடுக்குகிறவன் நம்மை நேரடியாக பிசாசு என்ற ரூபத்தில் மந்திர தந்திரங்கள் மூலம், அசுத்தாவின் மூலம் வந்து ஒடுக்குகிறான். நோயின் வடிவில் வந்து ஒடுக்குகிறான். இன்னும் அக்கிரமங்களினால், கெட்ட பழக்க வழக்கங்களினால் நம் வாடி தவிக்கும்படி நம்மை ஒடுக்குகிறான். ஆனால் அருமை இரட்சகரோ, தேவாதி தேவனோ இயேசு என்ற பெயரில் இறங்கினார். நம் அனைவருக்காகவும் நம்மை படைத்த அந்த இறைவன் இயேசு என்ற பெயரில் இறங்கினார். இயேசு என்ற பெயருக்கு இரட்சகர் என்று பொருளாம்.